அகநானூறு நாற்பத்து ஒன்பது. பாலை பிரிந்த தலைமகளை நினைத்து வருந்தும் செவிலித்தாய். பாடியவர்: வண்ணப்புறக் கந்தரத்தனார். பாடப்பட்டோன்: தலைமகள். திணை: பாலை. துறை: பிரிவு. கிளியும் பந்தும் கழங்கும் வெய்யோள் அளியும் அன்பும் சாயலும் இயல்பும் முன்னாள் போலாள் இழிகியர் என் உயிர் என கொடுந்தொடைக் குழவியொடு வயின்மரத்து யாத்த கடுங் கட் கரவையின் சிறுபுறம் நோக்கி குறுக வந்து குவவுநுதல் நீவி மெல்லெனத் தழீஇயினேனாக என் மகள் நன்னர் ஆகத்து இடைமுலை வியர்ப்ப பல் கால் முயங்கினள் மன்னே. அன்னோ விரல் மிகு நெடுங்கை பல பாராட்டி வரன் நிழல் அசை வான் புலந்து வருந்திய மட மான் அசா இனம் திரங்கு மரல் சுவைக்கும் காடு உடன் கழிதல் அரியின் தந்தை அல்குபதம் மிகுத்த கடிவுடை வியல் நகர் செல்வுழி செல்வுழி மெய்ந்நிழல் போல கோதை ஆயமொடு ஓரை தழீஇ தோடு அமை அரிச் சிலம்பு ஒலிப்ப அவள் ஆடுவழி ஆடுவழி அகலேன் மன்னே. தலைமகள் தலைமகனை நினைத்து வருந்துவதைப் பார்த்து செவிலித்தாய் தனது உள்ள கோளாரத்தை கூறுகிறாள். என் மகள் முன்பு போல இல்லாமல் மாறிவிட்டாள். கிளியும் பந்தும் கழங்கும் போன்ற விளையாட்டுகளை கூட விரும்பாமல் இனிமையான அன்பையும் இயல்பாகத் தோன்றும் அழகையும் இழந்துவிட்டாள். அவள் மனம் சோர்ந்து காதலனின் பிரிவால் வாடிக் கிடக்கிறாள். அவள் வயல் பகுதியில் துன்புற்ற முகத்துடன் கருவேல மரத்தருகே நின்று தன் வியர்வை துடைத்துக் கொண்டாள். என் மகள் தனது இளம் வயதினாலும் காதலனின் நினைவாலும் தளர்ந்து போய்விட்டாள். வனப்பும் பெருமையும் மிகுந்த தலைமகன் அகல வறண்ட காட்டினைக் கடந்து சென்று விட்டான். அந்தக் காட்டில் தன் குடும்பத்திலிருந்து பிரிந்துவிட்ட மான் மரத்தின் கீழ் நிழலில் ஓய்வெடுத்துத் தன் துயரத்தை மௌனமாகக் கொண்டாடுவது போல என் மகள் தனிமையில் தன் துயரத்தைக் கடந்து வருகிறாள். அவளின் கரங்களால் அணியும் வளையல்கள் ஒலிக்கின்றன. அவள் மென்மையாக நடந்து செல்லும் வழியில் அவளை நான் அழைத்துச் செல்ல முடியாமல் வெறுமனே பார்க்கின்றேன். அவள் வேறு நினைவுகளால் ஆன்மாவை இழந்துவிட்டாள். இந்த பாலை நிலப்பாடல் தலைமகளின் மனதிலுள்ள பிரிவு வேதனையை செவிலித்தாய் வெளிப்படுத்துவதை கூறுகிறது. காதலனின் பிரிவு காரணமாக முன்பு மகிழ்ச்சியுடன் விளையாடிய தலைமகள் இப்போது தன்னையே தொலைத்து தனிமையில் துயருகிறாள். இயற்கையின் உருவகங்களைக் கொண்டு பிரிவு துன்பம் மிகுந்ததாக சித்தரிக்கப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.